அண்மைச் செய்தி. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman தொடர்ந்த வழக்கில் நடிகை விஜயலட்சுமி ஆஜராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, நடிகை விஜயலட்சுமி நேரில் ஆஜராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் என்று ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரம்.
உமா, திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக நடிகை விஜயலட்சுமி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman உக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வளசரவாக்கம் போலீசில் புகார் ஒன்றை அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் தான் தனக்கு எதிராக பதியப்பட்ட இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி Seeman சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்திருந்த அந்த மனுவில் கூறுவது என்னவென்றால், கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அளித்த அந்த புகாரை இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிலேயே திரும்ப பெற்றுக் கொள்வதாக நடிகை விஜயலட்சுமி கொடுத்த கடிதத்தின் அடிப்படையிலும் விசாரணையினுடைய அடிப்படையிலும் போலீசார் தன்னை தன் மீதான அந்த வழக்கை முடித்து வைத்த நிலையில் தற்போது இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த மனுவில் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது புகார்தாரரான நடிகை விஜயலட்சுமி நேரில் ஆஜராக வேண்டும் என்று நீதியரசர் இன்றைய தினத்திற்கு ஒத்தி வைத்திருந்தார், உத்தரவிட்டிருந்தார். மேலும் இந்த வழக்கு விசாரணையுமே இன்றைய தினத்திற்கு தள்ளி வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கானது இன்றைய தினம் மீண்டும் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது ஏற்கனவே நீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவின் அடிப்படையில் பெங்களூரில் வசித்து வரக்கூடிய நடிகை விஜயலட்சுமிக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாகவும் அதற்கு அவர் எந்த பதிலும் அளிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜராக விரும்பாவிட்டால் இந்த மனுவை ஏன் நிலுவையில் வைத்திருக்க வேண்டும் என்று நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தெரிவித்தார். மேலும் விஜயலட்சுமி ஆஜராக மேலும் ஒரு அவகா ஒரு வார கால அவகாசம் வழங்க வழங்க வேண்டும் என்று கூறி இந்த விசாரணையை ஏப்ரல் இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். மேலும் அன்றைய தினம் விஜயலட்சுமி நேரில் ஆஜராக முடியாவிட்டால் காணொலி காட்சி மூலமாக கூட ஆஜராகலாம் என்று அனுமதி ஒன்றை வழங்கி இந்த வழக்கு விசாரணையை ஏப்ரல் இரண்டாம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.